இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பெய்த தொடர் மழையின் காரணமாக ரெட்டியார்பாளையம் தொகுதிக்குட்பட்ட பாவாணர் பகுதியில் மழை நீருடன் கழிவு நீர் கலந்து வீடுகளுக்குள் உட்புகுந்து மேலும் முழங்கால் அளவிற்கு நீர் தேங்கி நின்றதால் இப்பகுதியில் வசிக்கும் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளான நிலையில் வீடுகளிலேயே முடங்கினர். இதனிடையே மழை சற்று ஓய்ந்த நிலையில் வீடுகளில் தேங்கியிருந்த நீர் வடிந்தது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட பாவாணர் நகர் பகுதியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் நேரில் ஆய்வு செய்து சாலையில் சகதியாக இருந்த சாக்கடை சகதி மீது நடந்து சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது மழைநீர் தேங்காமல் இருக்க நிரந்தரமான தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி பெண்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆய்வுக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வாய்க்காலில் உடைப்பு மற்றும் பிளாஸ்டிக் அடைப்புகளின் காரணமாக வீடுகளில் மழைநீர் தேங்கியதாகவும் பாவாணர் நகர் பகுதியில் மழை பெய்தால் நீர் தேங்காமல் இருப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு ஏற்கனவே எடுத்த நிலையில் விரைவில் நிரந்தர தீர்வு காணப்படும் என்றவர் பல்வேறு பகுதிகளில் பாதாள சாக்கடை அமைக்க ரூபாய் ஐம்பத்தி ஆறு கோடி மதிப்பில் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர் கனமழை பெய்தால் தாழ்வான பகுதியில் உள்ளவர்களை முகாம்களில் தங்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மழைக்கு வரும் நோய்களை எதிர்கொள்ள மருத்துவமனையில் படுக்கை உள்ளிட்ட அனைத்து மருந்துகளும் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆனா கொஞ்ச நேரத்துல முட்டி அளவு இருந்த தண்ணி வடிஞ்சிருச்சு. மோட்டர் வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயும் மோட்டர் வச்சு எடுக்க சொல்லி சிஎஸ்டி நான் பேசியிருக்கேன். அதனால எல்லா இடங்களிலும் மக்கள் பாதிப்படையாம இருக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்ப இதுக்கு முன்னால பண்ண தெருவுல கூட, அந்த தெரு பேர் என்ன, பெரிய நடேசன் நகர் தெருவுல கூட காலையில அவங்க சொன்னாங்க காலையில முட்டி அளவு தண்ணி இருந்ததுன்னு. ஆனா இப்ப அதெல்லாம் வடிஞ்சிருச்சு, வடிக்க வடி வைக்கப்பட்டு இருக்கிறது. என்ன பிரச்சனைனாலும் உடனே பாதுகாப்பதற்கு எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ உடனே நான் ஆணையர்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த இடத்துல உள்ள குப்பைகளை அகற்றி ஃப்ளோவை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பகுதி மக்கள் ஒரு உடைப்பு இருக்கு, அது வழியா தெருவுல வந்து வீட்டுக்குள்ள வருதுன்னாங்க. அந்த அடைப்பை உடனே சரி செய்ய சொல்லியிருக்கேன். அதனால யாரும் பயப்பட வேணாம். ஆஹ் மருத்துவமனைகள்ல மழைக்கால நோய்களுக்கான மருந்துகள் இருக்குதா, படுக்கை இருக்கல எல்லாம் காலையிலே கேட்டு அறிஞ்சிருக்கிறேன். அதனால மக்கள் ஆஹ் கவலைப்படாம இருக்கணும். அவங்க கஷ்டம்தான் புரியுது. அவங்க சொன்னது அவங்க வீட்டுல தான் போய் பார்த்து அவங்க வீட்டுக்கு வெளியிலேயே அந்த சாக்கடை தண்ணி ஓடுது. ஆனா அவங்களெல்லாம் எச்சரிக்கையா இருக்க சொல்லியிருக்கேன்.
புதுச்சேரி மாநிலத்தில் பொங்கல் பண்டிகைக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அரிசி, வெல்லம், முந்திரி உள்ளிட்ட பத்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கி வந்த நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக பொங்கல் பொருட்களுக்கு பதிலாக பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடி பண பரிவர்த்தனை மூலமாக வழங்கப்பட்டு வந்தது.
அந்த வகையில் இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கான இலவச தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் ஐநூறு வழங்க அமைச்சரவையில் முடிவெடுத்து இதற்கான நிதி ஆதாரத்தை ஒதுக்கீடு செய்ய துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அனுப்பிய கோப்பிற்கு அவர் ஒப்புதல் அளித்துள்ளதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. அதன்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை மூலமாக வழங்கப்படும் பொங்கல் சிறப்பு பொருட்களுக்கு ஈடாக ரூபாய் ஐநூறை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ குடும்ப அட்டைதாரர்களுக்கு அல்லாத மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒரு குடும்ப அட்டைதாரர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட உள்ளது. புதுச்சேரி பாவாணர் நகரில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தென்மேற்கு வங்கக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்தது. இதனால் நகரின் தாழ்வான பகுதியான பாவாணர் நகரில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து குடியிருப்புகளை சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மழைநீர் வடிவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். தொடர்ந்து கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேலு ஏற்பாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பால், பிரெட் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொகுதி நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர்கள் தங்க தமிழ்வாணன், சக்திவேல், தொகுதி துணை செயலாளர் ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் உமேஷ், இளைஞர் அணி இசைமணி, பொருளாளர் நசீர், கலைஞர் ஆட்டோ சங்க நிர்வாகி செந்தில்குமார், கிளைக்கழக செயலாளர் சிவபெருமான், கார்த்திகேயன், விடுதலை சிறுத்தை கட்சி தொகுதி பொறுப்பாளர் சந்துரு, கிள்ளிவளவன், ராஜா, செல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி உப்பளம் தொகுதி நேதாஜி நகர் மூன்றில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் திருக்கோவில் சுமார் நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். மேற்கண்ட திருக்கோவில் கடந்த நாற்பத்தி ஒரு வருடங்களாக புதுச்சேரி அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் பதிவு பெற்று தனி அதிகாரியின் மேற்பார்வையில் செயல்பட்டு வருகின்றது. மேற்கண்ட எங்களது மக்களுக்கு குலதெய்வமாக அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் இருப்பதால் அம்மனை அன்றாடம் இப்பகுதி மக்கள் வழிபாடு செய்து வணங்கி வந்தனர். இந்நிலையில் அருள்மிகு ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் செய்வித்து பதினான்கு வருடங்கள் முடிவடைந்த நிலையில் ஊர் மக்கள் ஒன்று கூடி அம்மனுக்கு திருப்பணி செய்வதென தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆலய மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை கோபுர விமானம் அமைத்தல் மற்றும் கோவில் மண்டப விரிவாக்கம் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்கு ஊர் பொதுமக்கள், சிறப்பு உபயதாரர்கள் மற்றும் அரசிடம் நிதி கோருவது என முடிவு செய்யப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து புதியதாக மேற்கண்ட திருப்பணிக்கான வரைபடம், திட்ட மதிப்பீடு, ஆலய கருவறை அடித்தளம் அமைத்தல் மற்றும் கோவில் மண்டப விரிவாக்க பணி அமைத்தல் ஆகிய பணிகளை மேற்கொள்வதற்கான கடிதம் புதுச்சேரி அரசு இந்து சமய அறநிலைத்துறையிடம் மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் வாயிலாக ஒப்படைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் புதுச்சேரி அரசு இந்து சமய அறநிலையத்துறையிடம் மேற்கண்ட திருப்பணிக்கான திட்ட மதிப்பீடு ஒப்புதலுக்கான அனுமதி கடிதம் பெறப்பட்டது. இந்நிலையில் எதிர்வரும் சித்திரை திங்களில் மகா கும்பாபிஷேகம் செய்விக்க உத்தேசித்துள்ளோம். மேற்கண்ட அரசின் பணிக்கான திட்ட ஒதுக்கீட்டின் மதிப்பீடு ரூபாய் நாற்பது லட்சம் ஆகும். ஆதலால் முதலமைச்சர் அவர்கள் எங்களது தொகுதிக்குட்பட்ட இந்த ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் விரைந்து செய்திட வேண்டி போதிய நிதி உதவியை அளித்து உதவுமாறு ஆலய திருப்பணிக்குழு சார்பாக மிகவும் தாழ்மையுடன் வேண்டுகிறோம் என்று சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் மனு அளித்து கோரிக்கை வைத்தார். உடன் ஊர் பஞ்சாயத்தார்கள் மற்றும் திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் பெய்த கனமழை காரணமாக மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட காய்கலப்பட்டு கிராமம் மட்டும் முன்னூறு ஏக்கரில் மழைநீர் நிற்கின்றது. இங்கு சீரக சம்பா, பொன்னி, பொன்மணி போன்ற நெற்பயிர்களும் வாழை, மணிலா போன்றவை பயிரிடப்பட்டு அறுவடைக்கு தயாராக உள்ள நிலையில் தற்பொழுது நீரில் மூழ்கியுள்ளன. இங்குள்ள ஏரி பல ஆண்டுகளாக முறையாக பராமரிக்கப்படவில்லை. இதனால் மதகுகள் அடைக்கப்பட்டுள்ளன. மழை மற்றும் பேரிடர் காலங்களில் அதிகப்படியாக வரும் மழைநீர் ஏரிக்கு செல்ல முடியாமல் விளைநிலங்களுக்குள் புகுந்துள்ளது. இந்த பாதிப்புகளை தொகுதியின் எம்எல்ஏவும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் இன்று நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்பொழுது அவரிடம் விவசாயிகள் ஏரிக்கான மதகுகள் சீரமைக்கப்படவில்லை, வாய்க்கால்கள் சீரமைக்கப்படாததால் விளைநிலங்களில் மழைநீர் தேங்கி நிற்பதாக குறிப்பிட்டனர். அப்பொழுது உடன் வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளை உடனடியாக ஏரிக்கான மதகுகளை, வாய்க்கால்களை சீரமைக்க அமைச்சர் உத்தரவிட்டார். இது தொடர்பாக செய்தியாளர்கள் அளித்த பேட்டியில், விரைவில் விவசாய நிலங்கள் பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்படும், ஏரிக்கு செல்லும் பாதைகள் சீரமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். ஆய்வின் பொழுது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள்முருகன், கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளும் உடன் இருந்தனர்.
இரண்டு நாட்களாக பெய்த மழையின் காரணமாக மண்ணாடிப்பட்டு தொகுதியில் பல்வேறு பகுதிகளிலே விவசாய நிலங்கள் நீரிலே மூழ்கியிருக்கின்றது. அதே போலவே ஒரு சில குடியிருப்பு பகுதிகளிலே அதனுடைய பகுதியிலே அந்த ஊரில் இருக்கின்ற அந்த குளங்களானது நிரம்பி அது ஊரிலே இருக்கின்ற வடிகால் வாய்க்கால் மூலமாக அந்த ஊரிலே தண்ணீர் ஏறி மக்களை பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது.
புதுச்சேரியில் கடந்த மூன்று தினங்களாக தொடர்ந்து பெய்து வந்த மழையால் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாணர் நகர், அஜீஸ் நகர், பூமியன்பேட்டை, லம்பாட், சரவண நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் வீடுகளில் மழைநீர் சூழ்ந்து கடுமையான அவதிக்குள்ளாகி வந்தனர். மேலும் இரவு நேரத்திலும் தொடர்ந்து மழை நீடித்து வந்ததால் மழைநீர் வடியாமல் தவித்த மக்களுக்கு பூமியான்பேட்டை ஜவஹர் நகரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த மக்களுக்கு அருண் சர்மா தொண்டு நிறுவனம் சார்பில் நிறுவனர் ஐஜி வீரராகு உத்தரவின் பேரில் புதுச்சேரி அருண் சர்மா தொண்டு நிறுவனம் நிர்வாக இயக்குனர் பிரபாதேவி வீரராகு நிவாரண முகாமில் தங்கியிருந்த சுமார் ஆயிரம் பேருக்கு தலா இருநூறு ரூபாய் ரொக்கம் மற்றும் பிரெட், பால் ஆகியவைகளை வழங்கினார். தொடர்ந்து மழையால் மூன்று நாட்களாக வேலைக்கு செல்ல முடியாத பொதுமக்களுக்கு ஆறுதலாக ரூபாய் இருநூறு ரூபாய் பணம், பால், பிரெட் என வழங்கிய தொண்டு நிறுவனத்தின் செயல் நிவாரண முகாமில் தங்கியிருந்த மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அவர்களுக்கு அது ஒரு உதவியாக இருந்தது என்று கூறினார்கள். புதுவை மாநில திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் சமூக சேவகருமான முத்தியால்பேட்டை பிரபாகரனின் ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுவை மாநில திமுக இளைஞரணி மற்றும் முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திமுக மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகருக்கு காலை சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திமுக தொகுதி மற்றும் மாநில நிர்வாகிகள், பிற அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்கத்தேர் இழுத்து திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சமூக சேவகர் பிரபாகரன் நீடூடி வாழ வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
இதில் முத்தியால்பேட்டை தொகுதி கிளை செயலாளர் மனோகர், துணை செயலாளர் செல்வம் மற்றும் தொகுதி பிரதிநிதி சிவகுமார், தொண்டரணி துணை அமைப்பாளர் லோகு, நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சேகர் சந்துரு, அயலக அணி துணை அமைப்பாளர் இளம் தென்றல் உட்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட திமுகவினர் மற்றும் பக்தர்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோருக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொகுதியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் பிறந்தநாள் விழா காணும் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரனுக்கு திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா எம்எல்ஏ மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, வழக்கறிஞர் சம்பத், செந்தில்குமரன் உட்பட திமுக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், சமூக அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் என ஏராளமானோர் தொடர்ந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். புதுச்சேரி எல்லை பகுதியான மதகடிப்பட்டு, திருபுவனை, திருவண்டார்கோவில் ஆகிய பகுதிகளில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது திருவண்டார்கோவில் ஏரிக்கரை பகுதியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஒரு கும்பல் கஞ்சா விற்பனை செய்வதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றபொழுது அங்கிருந்து தப்பித்து ஓட முயன்ற மூன்று நபர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து மூன்று பேரையும் திருபுவனை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் பள்ளித்திண்ணல் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன், அருள் மற்றும் திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்த முகமது என்பதும் சுமார் ஒரு கிலோ கஞ்சா பொட்டலங்களாக பிரித்து விற்பனை செய்தது தெரியவந்தது. பின்னர் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஒரு கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் பணிமனை புதுச்சேரி உப்பளத்தில் இயங்கி வருகின்றது. இந்த பணிமனையில் இருந்து சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களுக்கு ஐம்பத்தி ஏழு தமிழக அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரியில் உள்ள தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தொழிற்சங்க போராட்டங்களை மீறி ஏழு பேருந்துகள் இயக்கப்பட்டது. இதனை அறிந்த தொழிற்சங்கங்கள் புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள பணிமனை முன்பு ஒன்று திரண்டு இயக்கப்பட்ட பேருந்துகளையும் வெளியே விடாமல் பணிமனையின் நுழைவு வாயில் இழுத்து மூடி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் இளவரசன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் கோரிக்கைகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து ஆறு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் தமிழக அரசு பேருந்து பணிமனை முன்பு பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அதிமுக மாநில நிர்வாகி மகாலிங்கம் உடல்நிலை குறைவால் காலமானார். இதனையொட்டி அவர் நினைவை போற்றும் வகையில் லெனின் வீதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பு கருத்தரங்கம் மற்றும் உணவு அளிப்பு நிகழ்வு அவரது குடும்பத்தார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செல்வன், விஜயன், சுப்பிரமணி அனைவரும் வரவேற்றனர். அதிமுக மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் இந்நிகழ்வில் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். மகாலிங்கம் துணைவியார் திருவம்மை தில்லை நாயகி முன்னிலை வகித்தார். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சன்மார்க்க பெருங்குணத்தார் குஞ்சிதபாதம் சிறப்புரையாற்றினார். அருங்காட்சியகத்தின் இயக்குநர் அறிவன் நோக்க உரை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் முருகன், கணேசன், ஜெயச்சந்திரன் மற்றும் அதிமுக மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். ஏனாம் அரசு மருத்துவமனையில் உள்ள பல்நோக்கு சேவை வழங்குநர்கள் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் தற்பொழுது வரை ஏனாம் அரசு பொது மருத்துவமனையில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் முதல் நாற்பத்தி இரண்டு மாதங்களாக சம்பளம் வழங்கவில்லை. கோவிட் நைன்டீன் போன்ற தொற்று நோய்களின் போது கூட தங்கள் உயிரை பணயம் வைத்து பணிபுரிந்தனர். ஆனால் அதிகாரிகள் தங்களை மனிதர்களாக கூட நினைக்கவில்லை என்று அரசு அதிகாரிகள் மற்றும் மருத்துவமனை நிர்வாகம் மீது குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இது சம்பந்தமாக பல கட்ட போராட்டங்களை நடத்தியும் ஏனாம் மாவட்ட நிர்வாகம் இதற்கு செவிசாய்க்கவில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் பல்நோக்கு சேவை ஊழியர்களுக்கு ஆதரவாக ஏனாம் பாஜக மண்டல தலைவர் கனகல ராஜு தனது ஆதரவை தெரிவித்தார். பின்னர் அவர் பேசும்பொழுது நாற்பத்தி இரண்டு மாதம் சம்பளம் கிடைக்காமல் ஊழியர்களின் குடும்பம் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் சம்பளம் வழங்கப்படாவிட்டால் எவ்வளவு தூரம் குடும்பத்தை நடத்தி குழந்தைகளை பராமரிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர் மூன்றாம் தேதியிலிருந்து போராட்டம் நடத்தி வரும் ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்க்கவும் நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்கவும் அல்லது பணியை முறைப்படுத்தவோ பொது மருத்துவமனை நிர்வாகம் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். இது சம்பந்தமாக டி டி ரவிசங்கரிடம் கேட்ட காரணத்தால் ஊழியர்களுக்கு இன்னும் இ எஸ் ஐ மற்றும் இ பி எஃப்க்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியவர் இப்பிரச்சினைகளில் அரசு சிறப்பு கவனம் செலுத்தி நிலுவையில் உள்ள சம்பளத்தை வழங்கவும் அவர்களின் சேவைகளை அங்கீகரித்து அவர்களை நிரந்தரமாக்கவும் தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜக தலைவர் கனகல ராஜு கேட்டுக்கொண்டுள்ளார்.
புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்நிலையில் சாலையோர வியாபாரிகளில் பனிரெண்டு பதவிகளுக்கு நகராட்சி சார்பில் தேர்தல் நடத்த அறிவிக்கப்பட்ட நிலையில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி பனிரெண்டு நபர்கள் சிஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். மேலும் நாளைய தினம் தேர்தல் நடத்தப்பட இருந்த நிலையில் நேற்றிரவு திடீரென தேர்தலை ரத்து செய்வதாக அறிவித்தார். இதனையடுத்து இன்று அண்ணா சிலை அருகே உள்ள புதுச்சேரி நகராட்சி ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு சிஐடியூசி தொழிற்சங்கத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கிருந்த போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்த முயற்சித்த பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மறியலில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி போட்டோ வீடியோகிராஃபர் நலசங்கம் சார்பில் குடும்ப விழா தனியார் ஃபார்ம் ஹவுஸில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை தலைவர் மாரிமுத்து, செயலாளர் ரஞ்சித், பொருளாளர் பிலிப் ஆகியோர் செய்திருந்தனர். கௌரவ தலைவர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி வணிக கூட்டமைப்பின் தலைவர் பாபு சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் கிரிக்கெட், கயிறு இழுக்கும் போட்டி, பெண்களுக்கு இசை நாற்காலி, லெமன் ஸ்பூன், சிறுவர்களுக்கு ஓட்டப்பந்தயம் போன்ற விளையாட்டுகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பரிசுகள் வழங்கப்பட்டன. இதேபோல் சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் முன்னின்று சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடியில் அமைந்துள்ள மெட்டீரியல் இன்டர்நேஷனல் அகாடமி மாணவர்கள் அரசு பணிக்கான செவிலியர் தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலை பெற்றதற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த பாராட்டு விழாவில் சிஇஓ ராஜ்குமார் தலைமை தாங்கினார். எய்ம்ஸ், நிமான்ஸ், ஜிப்மர், யானம் ஆகிய மருத்துவமனை தலைமை செவிலியர் பதவிகளை இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மெட்டீரியல் மாணவர்கள் அரசு தலைமை செவிலியர் பதவிகளை பெற்றதற்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மெட்டீரியல் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உயர் அரசு வேலை பெற்ற மாணவர்கள் தங்கள் வெற்றிக்கான அனுபவத்தை பயிற்சி பெறும் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டது குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.